Hi friends, welcome to our kuttyvaandu channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் நடந்த இந்த விவகாரம், தீபம் ஏற்றும் விவகாரத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வர்றது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் கடவுள், நம்ம எல்லாத்துக்கும் பிடித்தமான கடவுள் நம்ம முருகப்பெருமான் அவர்கள் தான். முருகப்பெருமானுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு படை வீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதில் முதல் படை வீடாக இருக்கிறது தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் எப்படி கார்த்திகை தீபத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுறாங்களோ அது ஒரு ஃபேமஸோ, அந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயும் மலையில் வந்து தீபம் ஏற்றுறது ஒரு மரபு வழக்கமாகவே அந்த காலத்துலேருந்து இருந்துட்டு வருது. அதுக்கோசரம் தீபத்தூணுமே இருக்குது. ஆனால் வந்து அதில் ஏற்றுவாங்க, தீபம் வந்து வழக்க வழக்கமாக ஏற்றிட்டு வந்து வருது. இதில் என்ன பிரச்சனைனா, அரசாங்கம் வழக்கமாக ஏற்றுற தீபத்தூணில் ஏற்றக்கூடாது, அதுக்கோசரம் இங்கே வந்து மலைக்கு மலைக்கிட்ட எங்கேயாச்சும் ஏற்றிக்கோங்க, அந்த ஏதோ ஒரு உச்சிப்பிள்ளையார் கோயில் மாதிரி இருக்குது, அதுதானே பார்த்தீங்கன்னா அது ஒரு மடம், ஒரு அங்கே வந்து ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னதை வந்து மக்களால் வந்து பொறுத்து கொள்ள முடியல. நிறையா வந்து கோவில் முன்னாடி வந்து போராட்டம் வந்து பண்ணுறாங்க. இதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை விதிக்கிறாங்க. போலீஸார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரவுடி மாதிரி வந்து பிஹேவியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது மூலயமா ராம ரவிக்குமார் அப்படின்றவர் மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாரு. அங்கே ஜட்ஜாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இவங்களோட கோரிக்கையை வந்து கொடுத்ததுக்கப்புறம் தூணில் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து ஜட்ஜ் இல்லைங்களா, அவர் வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு. ஓகே, நீங்கள் வந்து தீபத்தூணில் வந்து ஏற்றிக்கோங்க, போலீஸோட பாதுகாப்பு, சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு செக்யூரிட்டியோட போயிட்டு ஒரு பத்து பேர் கூட்டிகிட்டு போயிட்டு ஏற்றிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கோவிலில் வந்து இந்த பூஜை ஏற்பாடு, இந்த நடக்கிற தீபத்துக்கு ரெடியாகிற பணி எல்லாமே டோட்டலாக வந்து ஸ்டாப் ஆகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா போராட்டம், அதுக்குள்ளார வந்து போராட்டம் பண்ணுறாங்க, விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ செக்யூரிட்டியோடு வந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு ஹைகோர்ட் சொன்னது என்னது பார்த்தீங்கன்னா தீபத்தூணில் ஏற்றுனது. ஆனால் தீபத்தூணில் உங்களை ஏற்ற விடாமல் ஒரு மடம் மாதிரி இருந்தது மேலே, அதில் வந்து ஏற்ற வச்சுட்டாங்க. இது வந்து பாரம்பரியமாக ஏற்றிட்டு வருது, மக்கள் விரும்புறது வந்து தீபத்தூணில் ஏற்றுனது தான். அதனால் சிஐஎஸ்எஃப் இந்த செக்யூரிட்டி வந்து மதுரையில் இருக்கிற அந்த சுவாமிநாதன் நீதிபதிக்கு வந்து யார் அந்த அளவுக்கு வந்து யார் பெர்மிஷன் கொடுத்தா இந்த மாதிரி இந்த பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு நெரிசல் கொடுக்குறாங்க. யாருன்னா இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க. பாரம்பரியமாக ஏற்றிட்டு வர இடத்துல தீபம் ஏற்றுறதுக்கு பர்மிஷன் கொடுத்த நீதிபதி மேலே சாமிநாதன் இவர்கள் மேலே வந்து இப்போ மறுபடியும் அவமதிப்பு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இது நியாயமான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்மளோட முருகனோட முதல் படை வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கணுமா? ஆனால் இதில் பின்னாடி பார்க்கும்போது பிஜேபி இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், நிறையா வந்து ஒரு அரசியல் புள்ளிகள்லாம் வந்து தெம்படுறாங்க. ஏன் இப்படி வந்து ஒரு கோவில் கோவிலில் போய் பக்திகரமாக இருக்கிற நிகழ்வை எதுக்கு இந்த மாதிரி பயங்கரவாதமாக ஆக்குறாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you to all.